வணக்கம் நண்பர்களே. மறதி, அதாவது ஞாபகம் இழப்பது என்பது ஒரு இயல்பான விஷயமாக இருப்பது ஒரு வகை, அது நோயாக மாறுவது இன்னொரு வகை. நமக்கு ஏற்பட்டிருப்பது, அதாவது நமக்குன்னா பொதுவாக நம் நேயர்களுக்கு எல்லாத்துக்குமே பொதுவாக சொல்கிறேன், நமக்கு ஏற்பட்டிருப்பது மறதியா, இயல்பான மறதியா அல்லது நோயின் அறிகுறியா, இதை குறித்த பதிவு தான் இது. மிக சுருக்கமாக ஒரு மருத்துவ குறிப்பை சொல்கிறேன். மருத்துவர்களுடைய விளக்கம் தான் இது. ஒருவர் எப்படி நம்மளுடைய உடல் உறுப்புகள் வயதாக வயதாக தங்களுடைய தேய்மானம் அடைகிறதோ அதுபோல்தான் மூளையும். மூளையினுடைய இழப்பில் ஒன்றுதான் ஞாபக மறதி. நாம் ஒரு பெரிய வணிக வளாகத்துக்கு செல்கிறோம். அங்கு வரிசையாக நம்மளுடைய இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடத்துல நிறுத்துகிறோம். திரும்பி வந்து பார்க்கும்போது எந்த க்யூவில் நிறுத்தணும் அப்படிங்கிறது மறந்து போய் தேடிட்டு இருந்தோம்னா அது மறதி. ஆனால் நம் வண்டியை நம்மளாலே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அது நோயினுடைய அறிகுறி. இது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் அலுவலகத்தில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு காஃபி கேட்குறீங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் காஃபியை வந்ததை மறந்து ஒரு வேலையில் மூழ்கி இருக்கீங்க. அப்போது கொஞ்ச நேரம் கழிச்சா அடடா அந்த காஃபி குடிக்கலையே அப்படின்னு அது ஆறி போச்சேன்னு நினைக்கிறீங்க. அப்படி ஆறிப்போன காஃபியை அந்த கொண்டு வந்து கொடுத்தவங்க, சார் காஃபி ஆறி போச்சு அப்படின்னா நீ வச்சதை சொன்னியா அப்படின்னு கேட்குறது மறதி இல்லை, நோயோடைய அறிகுறி. அது ஒரு நோய். நோய்னா என்ன? மறக்கிற நோய். சின்ன வயசில் ஒரே நேரத்தில் பல வேலைகளை பார்த்துருப்போம். அட் ஏ டயத்தில் நாலஞ்சு வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சுருப்போம். அப்படி பழக்கப்பட்ட ஒரு நாம் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய மட்டுமே ஆரம்பித்து அந்த வேலையிலேயே அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தடுமாறுறோம் அப்படின்னா அது மறதி நோ நோயாக மாறுகிறது என்று அர்த்தம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சில சமயங்களில் வீட்டில் லைட்டு போடணும். அதாவது மாலை நேரம் வந்துடுச்சுன்னா வெளியில் லைட் போடுங்கன்னு சொல்லுவாங்க. மணி ஏழாயும் இன்னும் லைட் போடலையா அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு முறை கேட்டு ஏற்கனவே போடு லைட் போடப்பட்டிருக்கும், ஆனால் அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கல. இந்த கவனக்குறைவு, இது ஞாபகத்தில் பதியாமல் போவது, இதைத்தான் சற்று குறிப்பாக சொல்கிறார்கள், நீங்கள் மறதி நோய்க்குள் உள்ளாகிறீங்க. இன்னும் முக்கியமான ஒரு இது நிகழ்வு நடக்கும் எல்லாத்துக்கும். என்னென்னா, தங்களுடன் படித்த அல்லது நெருங்கிய நண்பர்கள் ஒரு திருமண பத்திரிகை கொடுத்துருப்பாங்க, அவருடைய மகனுக்கோ பேரனுக்கோ கொடுத்துருப்பாங்க. அந்த பத்திரிக்கை அழைப்புதலில் நம்ம மேஜையில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொண்டு போய் வேறு ஏதாவது தஸ்த இதில் ஆவணங்களை வச்சுருப்போம். அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் ஒதுக்க வைக்கும்போது எடுத்து பார்த்தா ஐயோ இதை மறந்துட்டோமே அப்படின்னு நினைத்தால் அது சாதாரண மறதி, ஒரு ஞாபக சக்தி குறைவு தான், அது நோய் அல்ல. இப்படி வித்தியாசங்களை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இத்தனை உதாரணங்கள் சொன்னேன். தொடர்ந்து பேசுவோம். மருத்துவ குறிப்புகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.